வெள்ளாள கவுண்டர் ஃபுல்லா எடப்பாடி பழனிசாமியை நோக்கி திரள்வாங்கன்னு சொல்றீங்க. ஆனா அவருக்கு அப்போசிஷனா இருக்கிற எல்லாருமே அந்த இதை சேர்ந்தவங்க தான். செந்தில் பாலாஜியா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், இப்ப செங்கோட்டையன். அப்போ மக்கள் யாரும் அவங்கள அவங்க கம்யூனிட்டிக்கான லீடரா ஏத்துக்க மாட்டாங்களா?
அப்படி அல்ல, 65 விழுக்காடு நான் சொல்லிட்டேன்.
ஓகே.
அந்த 65 விழுக்காடு வெள்ளாள கவுண்டர் ஓட்டு வந்ததுக்கு பாஜகவும் நின்னாரு, அண்ணாமலையும் கூட நின்னாரு. மற்ற ஜாதிகள் மத்தியில் ஒரு புறக்கணிப்பு இருந்ததை நம்ம பார்த்தோம். இன்றைக்கும் ஓட்டிங் பேட்டர்ன் எடுத்து பார்த்தா அதான் நிலைமை. இப்போ இந்த 65 விழுக்காடுங்கிறது அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து நின்னா எடப்பாடி தலைமை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதான் சொன்னேன். மற்றபடி அவருக்கு எதிராக அங்கே களத்துக்குள்ள நின்று ஒரு இந்தியா தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஆர்கனைசராக இருந்து எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு அரெஸ்ட்டு வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் ஒரு சிம்பதி இருந்துங்கிறத நான் 2024 களத்துக்குள்ளே போகும்போதே அதை உணர்ந்தேன். அது மட்டும் இல்லை, அவரும் ஒரு ஆர்கனைசராட்டு உள்ளாட்சி தேர்தல்களில் ஒரு வாக்கு வங்கியை எல்லா சமூகங்களையும் ஏற்றிருக்கிறாரு. தென் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவங்க பெற்ற வெற்றியும் ஒரு மக்களவைத் தேர்தலில் 5 விழுக்காடு வாக்குகள் வந்து மேற்கு மண்டலத்தில் உயர்வதற்கு வந்து ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. ஸ்டாலினும் வந்து செந்தில் பாலாஜி, முத்துசாமி, வெள்ளக்கோயில் துறை, வெள்ளக்கோயில் சாமிநாதன், ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி அவரையும் அதை மண்டல இது போட்டிருக்காரு. இதில் ஒரு சிலர் எடப்பாடி கிட்ட உள்கையாக கூட நல்ல கான்டாக்டில் இருக்காங்க தகவல் கூட எனக்கு வருது. நான் தெரியாமல் யாரையும் நான் சொல்ல விரும்பல. பட் செந்தில் பாலாஜி அதிமுக இருந்தனால எடப்பாடி இவரை கடுமையாக திட்டின மாதிரி அவரும் இவரை வீழ்த்தணுங்கிறதுல அவரும் உறுதியாக இருக்கிறாங்கிற தகவல்களும் வருது.